மூக்கடலையும் மாங்காவும் சேர்த்து ஒரு தொக்கு பண்ணலாம். அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு தேவையான பொருட்கள்: வெங்காயம், தக்காளி, மூக்கடலை, கடுகு, உப்பு, மஞ்சள், மிளகாய்த்தூள், மாங்காய். இப்போ ஒரு கடாய் வச்சுட்டு கொஞ்சம் போல் எண்ணெய் ஊற்றிருங்க. எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு கடுகு பொரிஞ்சோடனே வெங்காயம் வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கிடுங்க. பொடிசாக அரிஞ்சிக்கணும் வெங்காயம். மாங்காயை தோல் சீவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கணும். மூக்கடலையே அவிச்சி வச்சுக்கணும். இப்போ பாருங்க, நல்லா வெங்காயம் வதங்கிருச்சா? இப்போ தக்காளி சேர்த்துருவோம். தக்காளி சேர்த்துட்டு அதே மாதிரி வதக்கிடுங்க. தக்காளியும் வதங்கிருச்சு. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இதை மாதிரி வதங்கணும். இப்போ மஞ்சாத்தூள் அதையும் சேர்த்துருவோம். மிளகாய்த்தூள் அதையும் சேர்த்துருவோம். உப்பு சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கிளறி விடலாம். சிம்மில் வச்சு செய்யுங்க, எல்லாம் தீஞ்சு போயிடும். நல்லா வதங்கின உடனே கொஞ்சம் போல் தண்ணி ஊற்றுங்க, அந்த மாங்காய் வேகம். இதை மாதிரி கொதித்த உடனே இப்போ மாங்காயை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு கலர் கலரிடலாம். மாங்காய் வெந்துடுச்சு, தண்ணியை சுண்டிச்சு. இப்போ மூக்கடலை எடுத்து அதில் சேர்த்துருவோம். அவ்வளோதான், சுண்டிடுச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கட்டும். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். தோசைக்கு சப்பாத்திக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.